தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ராகு என்றாலே அச்சம் அடைகிறார்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு கேதுகளுக்கு வந்து தசைகள் வந்து இருக்குதுங்க. ராகு வந்து 18 வருஷமும் கேது வந்து 7 வருஷமும் தசைகள் இருக்குது. இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க. இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க அந்த வீட்டை வந்து ஆளுமை பண்ணிப்பாங்க. அதை ஆக்குபை பண்ணிக்கிறதுங்க, தனதாக்கி கொள்கிறதுங்க. அப்போ அந்த வீட்டில் இருந்து இவங்க அந்த முழு அதிகாரங்களை வந்து இவங்க செலுத்துவாங்களாம்மா. ஸோ அதுதான் அதனுடைய அமைப்புகளாக சொல்லப்படுதுங்க. அப்போ இந்த ராகு திசை மோசம் அப்படின்னு ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பொதுவாக என்ன ஒரு வழக்கு சொல் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராகு போர் கொடுப்பாரும் இல்லைங்க, கேது போர் கெடுப்பாரும் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. அள்ளி கொடுக்குறவன் ராகுங்க. இந்த ராகு பாட்டுப்பட்டவர் ஒரு ஜாதகத்தில் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 6 வீட்டில் இருந்தால் அபரித வளர்ச்சிகளை கொடுப்பாருங்களாம்மா. மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், ரிஷபம் இந்த 6 வீட்டில் இருக்கும்போது அதீத வளர்ச்சிகள், அதீத அதான் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லைன்னா கேது கெடுத்து கொடுப்பாருங்க, ராகு அள்ளி கொடுப்பாருங்க. இந்த 6 வீட்டில் இருந்தால் மட்டும்தான் ராகு கொடுப்பாருங்க. மற்ற இடத்துல இருந்தால் இவரும் பாதகத்தை விட அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பாதக நிலைகளே இவர்களை வந்து அதிகமாக கொடுப்பாங்களாம்மா. அதனால் இந்த 6 ராசிகளை மட்டும் ராகு உட்காந்தாருன்னா அபரித வளர்ச்சிங்க. மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரங்க. மகர ராகுக்கு நிகர ராகு இல்லை. ஆளுமை தன்மைகள், அதிகாரங்கள், பொறுப்புகள் அங்கம் வகிக்கிற வாய்ப்புகள் இது கொடுக்குங்க. ஸோ இது மாதிரி அமைப்புகள்லாம் அந்த ராகு வந்து கொடுப்பா அப்படிங்க. அதனால் அந்த ராகு திசை நமக்கு நடக்கிறத பற்றி இல்லைங்க. நம்மளுடைய ஜாதகம் ஒரு தசை நடத்தக்கூடிய நாதன் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்க. நல்லா இருந்து போட்டா அப்படின்னா அதுக்கு நல்லது பண்ணுவா அப்படிங்க. இந்த கிரகம் கெட்டு போச்சுன்னா அப்புறம் எது எப்படி நல்லது பண்ணுவா அப்படிங்க. ஸோ அதனால் திசை நடத்தக்கூடிய நாதன் கெடாமல் இருக்கணுங்க. அப்படி இருந்து அவருடைய பார்வைகளை சுபத்தன்மை பார்வைகளாக இருந்ததுனாலும் அதுவும் நல்லது நடக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.